ஒத்திசைவு. இரண்டு நபர்களோ அல்லது இரண்டு செயல்களோ ஒத்துப்போதலுக்கு பேர்தான் ஒத்திசைவு என்று சொல்கின்றோம். உதாரணத்திற்கு இரட்டை மாட்டு வண்டியை எடுத்துக்கொள்வோமே. இரண்டு மாடுகளும் ஒரு சேர ஓடினால் மட்டுமே வண்டி நிலையாக ஓடும். இல்லை என்றால் குலுக்கல் ஏற்பட்டு வண்டி குடை சாய நேரிடும். அதே போன்றுதான் தண்டவாளங்கள் இரண்டும் சரிசமமாக ஒரே தூரத்தில் இருந்தால் மட்டுமே ரயில் நன்றாக ஓடும். இல்லை என்றால் ரயில் தர தடம் புரண்டுவிடும். அதே போன்ற ஒரு கருத்தை தான் இன்று யோவான் தனது முதல் வாசகத்தில் வைக்கின்றார். அது என்னவென்று கேட்டால், கடவுளது எண்ணமும் நமது எண்ணமும் ஒத்து போனால் மட்டுமே நாம் கேட்கின்ற எந்த விண்ணப்பமாக இருந்தாலும் கடவுள் அதை தருவார். இல்லை என்றால் நிச்சயமாக ஒத்திசைவு இருக்காது, கடவுள் அதை தரமாட்டார் என்று சொல்கின்றார். ஒரு நல்ல உதாரணம் பாருங்களேன். யோவான் எழுதிய நற்செய்தி பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி எட்டு வரை உள்ள வசனங்களில் லாசரை உயிர்ப்பிக்கும் பகுதி. மார்த்தாவிடம் இயேசு ஒரு கேள்வி கேட்கின்றார். நானே உயிர்ப்பும் உயிரும், இதை நீ நம்புகிறாயா என்று கேட்டவுடனேயே மார்த்தாவிடமிருந்து என்ன பதில் வருகின்றது? ஆம் ஆண்டவரே, நான் நம்புகின்றேன், உம்மிடமே நிலைவாழ்வு உள்ளது என்கின்றார். ஆக இயேசு கடவுளின் எண்ணமும் மார்த்தாவின் எண்ணமும் ஒத்துப்போனது. லாசர் உயிர்ப்பிக்கப்பட்டார். எந்த விண்ணப்பத்தின்படி? மார்த்தாவின் விண்ணப்பத்தின்படி. அதுவே மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாவது அதிகாரத்திற்கு சென்று பார்ப்போமே. அங்கு இயேசு சொந்த ஊரில் போதித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் அந்த மக்கள் அவரது கருத்துக்கு ஒத்துப்போகவில்லை, அவரை வேறு மாதிரியாக பேசுகின்றார்கள். ஆகவே அந்த சொந்த ஊரில் அவரால் பல வல்ல செயல்களை செய்ய முடியவில்லை என்று சொல்கின்றார் நற்செய்தியாளர். அப்படி என்றால் என்ன பொருள்? கடவுளின் கருத்தும் மக்களின் கருத்தும் ஒத்துப்போகவில்லை. ஆகவே அங்கு எந்த நிகழ்ச்சியும் விண்ணப்பங்களும் ஏற்கப்படவே இல்லை. அன்பார்ந்தவர்களே, கடவுளின் எண்ணமும் நமது எண்ணமும் ஒத்துப்போனால் மட்டுமே நாம் வைக்கின்ற விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படி இல்லை என்றால் இது கடவுளின் சித்தம் அல்ல என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் முதல் வாசகத்தில் சொல்கின்றார். இதை நாம் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்வோம்.